படத்தை சொல்லுமா அதுக்கப்புறம் நிறைய படம் பண்ண தெரியல எனக்கு கூட கொஞ்சம் சூஸியா இருப்பேன் நான் செலக்டிவா பண்றேன் அதனால கொஞ்சம் தெரியாம கேப் வந்துச்சு እንደው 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 I don't know what I'm saying. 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 I don't know what I't know. I don't know what I't know. I don't know what I't know. I don't know what I don't know. I don't know what I don't know what I

நான் முடிஞ்ச நாட்டும் அதே மாதிரி உள்ள கதைகள் தேர்ந்தெடுக்கல இருக்கேன் அந்த மண்ணுக்கும் அந்த இடத்துக்கும் இந்தான ஒரு விஷயம் படத்தை ரொம்ப ஆழமாவே இருக்கும்

இந்த படத்தை வரக்கூடிய பாடல்கள் கேட்கும்போது பாடல் வரிகளில் அந்த கலை அனுபவம் திளைத்திருக்கும் கேட்கும் இந்த மாதிரியான காட்சிகள் இருக்குமோ அப்படின்ற மாதிரியான ஒரு பிரமையை உண்டு பண்ணி அதற்கு அதற்கும் மேலான காட்சிகளாக படம் வந்திருக்கு அவர்களையும் தமிழ் உணர்வுகளை வந்து கடத்திருக்கிற பெருமைகள் நிச்சயமாக வந்து சேரும் பிறகு கோவிந்த சந்தா முதல் படத்துலேருந்து நான் எழுதிட்டுருக்கேன் அம்மாவோட வளர்ச்சி நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம் கோவிந்தோட இசை கேட்குற உங்களுக்கு எப்படி வந்து ஒரு ஒரு உணர்வை தூண்டி ஒரு ட்ரிப் பண்ணுதோ அதை விட ஒரு நூறு மடங்கு எனக்கு ட்ரிப் பண்ணும் மெட்டா கேட்கும் போது நான் என்னுடைய அடி ஆழத்துக்குள்ள இந்த அகத்துக்குள்ள எந்த மாதிரியான மெட்டை வந்து பேரிட்டு நான் சொல்லுவேனோ அந்த மாதிரியான ஒரு பிரதிபலிப்பு நம்மளோட மெட்டெல்லாமே எனக்கு அமையும் ஒவ்வொரு மெட்டை கேட்கும்போது சரி கேட்ட மாத்திரத்திலேயே எந்த ஒரு சிந்தனைகளையும் படாமல் என்னையும் அறியாமல் என்னையும் மீறி வரிகள் அதுவாக வந்து வீழும் அந்த ஃப்ளோன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த ஃப்ளோ ஒவ்வொரு படத்துலையுமே கோவிந்தவாசனோடு நிறைய படங்கள் எழுதியிருக்கேன் ஒவ்வொரு படத்துலையுமே சரி அந்த அறிவுக்கான வேலையை அங்கே இருக்காது அந்த உணர்வினுடைய அந்த வேகம் அப்படியே பெருக்கெடுத்து போய்கிட்டே இருக்கும் அந்த மெட்டோட அப்படிதான் இந்த படத்துலையும் அமைஞ்சிருக்கு இந்த படத்தில் பாடிய ஒவ்வொரு பாடகர்களுமே இருக்காங்க இல்லையா சிறப்பாக பாடியிருக்காங்க குறிப்பிட்டு சொல்லணும் இல்லை நிறைய பேர் இந்த படத்தில் பாடியிருக்காங்க சிறப்பை எடுத்து அவங்களுடைய குரலினுடைய அந்த உச்சத்தில் ஒரு இனிமை இருக்கும் இல்லையா அது எல்லாமே கொடுத்துருக்காங்க தயாரிப்பாளர் சூர்யா சார் அவருக்கு ரொம்ப நன்றி பிறகு கார்த்தி அன்பர் நண்பர்னு சொல்லலாம் நினைக்கிறேன் அவரை தொடர் முன்னாடி நான் தம்பியில் இணைஞ்சிருந்தேன் இப்போதைக்கு சொல்லணும்னு தோணுது நீங்க பாடல்லாம் கேட்டு பிறகு இன்னும் உங்களுக்கே புரியும் நான் உணர்வுப்பாங்க உணர்வு சொல்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும் ஒரு தமிழ் வாழ்க்கை ஒரு அகத்தினுடைய உணர்வு எப்படி இருக்கும்போது இந்த படத்துல அப்படி தகுந்தபோது நானும் கேட்க ஆர்வம் ஆர்வமாக இருக்க ரொம்ப ஆர்வமா இருக்கேன் அதனால மகிழ்ச்சி இந்த படத்தில் மீண்டும் பெரியட இணைஞ்சது காலத்துக்கு அவரோட இணைஞ்சிட்டு தான் இருப்பேன் அவரோட தம்பி மாதிரி நான் அவங்க எல்லாரும் நேரத்தில் நான் நினைச்சு பார்த்துக்கிறேன் அது எல்லாத்தையும் மீறி நான் நினைச்சு பார்த்துக்கணும்னு நினைக்கிறது வந்து என்னுடைய ஆசிரியர்ல இருக்கிற கண்ணதாசன் அறிவுபதி பிறகு நாமத்துக்குமார் அவங்க எல்லோரும் இந்த நேரத்தில் நினைச்சு பார்த்துக்கிறேன் பாடல் வரும் கேளுங்க படம் வரும் பாருங்க ரொம்ப மனசுக்கு ஒரு தமிழ் தாளாட்ட இந்த படமும் இந்த பாடல்களுக்கு இருக்கிறது ரொம்ப நன்றி தமிழர் உணர்வு தமிழர் முறைன்னு சொல்லியிருக்கேன் அது சார்ந்த எல்லாமே அதில் இருக்கும் தமிழர் வாழ்க்கை முறைன்னு ஒன்று இருக்கு அது இந்த படத்தில் இருக்கும் நம்ம தமிழருடைய மரபுன்னு ஒன்று இருக்கு இல்லையா அந்த மரபினுடைய ருசிகரமான எல்லா விஷயங்களும் இந்த படத்துல இருக்கும் பாடல்களையும் குறிப்பாக ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தரணம் வந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் இருக்கக்கூடிய சிறப்பு உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்தில் அந்தோடு நன்றி சொல்லிக்கிறோம் மெய்யலகன் இந்த படத்தில் ஒரு சூப்பரான ஒரு பாட்டு பாடுறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கும் கிடைச்சது தான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ஃபஸ்ட்டு இந்த படத்துக்காக அந்த மியூசிக் இன்சார்ஜ் சார் இந்த வேலோன் சார் தான் கால் பண்ணுங்க இந்த மாதிரி கோவிந்த் சாரோடைய ஒரு மியூசிக்கில் ஒரு பாட்டு ஒன்று அப்படின்னு எப்பயுமே பொதுவாகவே வந்துட்டு என்ன பாடன்னால் யாருமே சொல்ல மாட்டாங்களே அப்படி தான் சொன்னாங்க அந்த மாதிரி தான் வந்து பாடும்போது தான் அப்புறம் நம்ம இங்கே சார் அங்கே இருந்தாங்க பிரேமன் இருந்தாங்க அதுக்கப்புறமா அந்த பாடல் ஒரு சூப்பராக ஒரு கல்யாண கொண்டாட்டமான ஒரு பாடல்னு அந்த சுச்சுவேஷன் மட்டும் சொன்னாங்க பாட்டு கொடுத்தாங்க அந்த பாடல் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் கேளுங்க கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே பிடிக்கும் அதுவும் நம்ம ஊர் பக்கம் இப்போ அம்மன் சொல்லும்போது சொல்லும் சொல்லும்பொழுது நம்ம தஞ்சாவூர் விருந்து கறி விருந்து அதே போல் புதுக்கோட்டை அந்த மாதிரி அந்த ஸ்லாங்லேயும் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க அந்த மாதிரி தான் பாடியிருக்கோம் ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு அதே போல் அதில் ஒரு போஷன் கூட மகாலிங்கமும் சேர்ந்து பாடியிருக்காங்க அண்ணனோட சேர்ந்து பாதி ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி இந்த நேரத்தில் இந்த வாய்ப்பை கொடுத்த இசையமைப்பாளர் நம்முடைய விவேகன் சாருக்கும் அதே மாதிரி முக்கியமாக படத்தினுடைய நாயகர்கள் நம்முடைய கார்த்திக் சார் அரவிந்த சுவாமி சார் அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறோம் நம்முடைய தயாரிப்பு நிறுவனம் கூடி நிறுவனத்துக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறோம் நன்றிங்க நன்றி அப்படியா நான் அதெல்லாம் பேசிக்கிறேன் கணக்கன் என் பேர் விஜயநாராயண் நான் ஒரு ப்ளேபாக் சிங்கர் இந்த முல்லோகன் படத்தில் வந்து தேரன் தேரன் அப்படின்னு ஒரு சமையல் பாடியிருக்கேன் ரொம்ப சந்தோஷம் அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்டில் இருக்கிறதுக்கு ரெண்டு ஒரு நாளைக்கு அப்புறம் ஒரு ஃபுல் ஆல்பமாக வந்து இது நம்ம ஒரு ஒரு ஃபிலிமோட ஆல்பம் ஃபுல்லாக ஒரு எல்லா பாட்டையும் வந்து கேட்க போகிறேன் சிங்கிள் சிங்கிளாக ரிலீஸ் பண்ணுவோம் ஸோ அது ரொம்ப நல்ல விஷயம் அண்ட் எனக்கு வந்து இது என்னோட என்னோட சிங்கிங் கரியரில் இது ரொம்ப பெரிய பாட்டு ஏன்னா அது ஒரு ஒரு ரொம்ப அழகான மெலடி அண்ட் இதில் இது வந்து படத்துலையுமே ஒரு ரொம்ப முக்கியமான தருணத்தில் வர ஒரு சாங் அண்ட் இதில் நான் பாடி முடிக்கிற அந்த போர்ஷன்ஸில் வந்து இந்த பாட்டில் வந்து கமல்ஹாசன் சார் பாடியிருக்கார் ஸோ அது எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவரோட ஒரு சாங்கில் கிரெடிட் ஷேர் பண்ணுது ஸோ రోజు కడం పెట్ట రోజు నన్ ఎల్కుమే ఇది ఇది నత ఎక్కునే సో గోన్ వసంత నెల ఫ్రెండ్గా వర్క్ అండ్ న్యాభై వచ్చి కూ ఆపర్చుని కొడుతుంది రోజు అండ్ ఆఫ్ కోర్స్ డైరక్టర్ ప్రేమకుమార్ సార్ పొడక్షన్ అండ్ ఆల్ ది ఆక్టర్స్ ఎలాక్స్ అండ్ ఎంత పాట కర్ఫార్మ్ పన్ను ఎక్కువకి ఓసీ కేళంగా కేటిని చాలా రోజు నండి తేంక్స్ அனைவருக்கும் வணக்கம் நான் வந்து சூப்பர் சிங்க அருணான்னு சொன்னதாக எல்லாருக்கும் தெரியும் ஸோ சிறியாலி சிஸ்டர்ஸ் அருணா அகிலா எனக்கு வந்து இந்த அற்புதமான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்தாவே நான் நான் ஃபஸ்ட் தேங்க்ஸ் சொல்லணும் அவர் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு மூவிக்கு பாடணும்னு வழக்கம் தான் என்ன மூவின்னே சொல்லாமல் வந்து பாடுறதுக்கு கூப்பிட்டாங்க நானும் வந்து என்னோட ஏழாவது பாட்டு நான் இதை வந்து ப்ளேபேக் பண்ணது பட் இதுதான் என்னோட தேர்ட் ரிலீஸ் என்னோட ரெண்டு மூவி ரிலீஸ் ஆகிருக்கு இதுல ஸ்பெஷல் என்னன்னா மனோட பாடின ரெண்டாவது சாங் இது அது எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் இந்த சாங் சொல்லும் போதே சொன்னாங்க இது வந்து ரொம்ப ஆக்ரோஷமான பாட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ நமக்கு அணியறது இல்லாம அதே மாதிரி நமக்கு வந்து சூட் ஆகுற மாதிரி அணியுறது அப்படின்னு கடவுள் கொடுத்த வரோம் ஸோ ரொம்ப அற்புதமான வரிகள் வந்து பாடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது பழமையான ஒரு சா சாயல் கலந்த அந்த ராகத்தோட கூடிய ஒரு சரணம் வந்து நான் பாடியிருக்கேன் அது வந்து காட் காட்ஸ் கிஃப்ட் தான் சொல்லணும் தேங்க்யூ கோவிந்த் வசந்தண்ணா இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு அந்த வேலை நானாக்கு தேங்க்யூ கண்டிப்பா வந்து இந்த மொழியில் இருக்க எல்லா சாங்கும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் அதே மாதிரி வருங்காலத்துல வந்து ஜல்லிக்கட்டு காலம் இந்த பாட்டு தான் வந்து எல்லா இடத்துலயும் ஒழிக்கும்னு நான் நம்புறேன் உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புறேன் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் எந்த பேர் இது மகாலிங்க எனக்கு வந்து ஆக்சுவலி இந்த படத்தில் வந்து பாடினது பெரிய சந்தோஷம் என்னென்னா இது வந்து நம்ம ஒரு ஜல்லிக்கட்டு சார்ந்த நிறைய விஷயங்கள் நம்ம மண்ணில் மாறாத ஒரு படம் இந்த ப அந்த படத்தில் வந்திருக்கக்கூடிய ஆறு பாடல்களுமே நான் வந்து கேட்டேன் ரொம்ப நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அதில் வந்து ரெண்டு பாடல்கள் வந்து நான் சிங்கர்ஸோடு இணைஞ்சு பாடியிருக்கேன் என்னோடய அன்பு தம்பி செந்தில் கணேஷ் அவர்களோடு இணைஞ்சு ஒரு திருமண பாடல் ஒன்று பாடியிருக்கேன் அதே மாதிரி அன்பு தங்கை அருணாவோடு சேர்ந்து ஒரு ஜல்லிக்கட்டு பாடல் ஒன்று பாடியிருக்கேன் ரொம்ப மகிழ்ச்சி அதே மாதிரி இந்த வாய்ப்பை கொடுத்த கோவிந்த் சாருக்கு வந்து என்னுடைய நெஞ்சார்ந்த வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன் நம்ம ஒரு ஒரு பாடல் பாடும்போது ஒரு ஒரு ஃபீல் இருக்கும் உண்மையிலே வந்து ஒரு கோவிந்த் சார் வந்து ரெக்கார்ட் பண்ணும்போது அந்த ரொம்ப என்ன சொல்கிறது ஒரு பயங்கரமான ஒரு மியூசிசியன் அவர் வந்துட்டு அதை அந்த அதை வந்து நம்மளால் உணர முடிஞ்சது ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி எனக்கு கால் பண்ணி பேசிய அந்த சார் வந்த ஒரு வேலை சாருக்கு என்னுடைய நெஞ்சான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி பிரேம் சார் நம்ம நாங்கள் வந்து அடிக்கடி நாங்கள் ட்ரெயினிங் பேசிக்கிட்டோம் இந்த பாடல் சம்பந்தம் தான் ரொம்ப மகிழ்ச்சி இந்த வாய்ப்பை வந்து அந்த பெரிய வாய்ப்பாக நினைக்கிறேன் எல்லாருக்கும் நன்றி எல்லாரும் எல்லோரும் இந்த பாடலை கேளுங்க உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும் நாங்கள் உங்களுக்கு பாடும்போது பாடினது தான் அதுக்கப்புறம் வந்து நாங்கள் முழுமையாக இதாக கேட்கல ஆக்சுவலாக எல்லா பாடலும் கேட்டோம் கேட்டு அந்த இந்த பாடலுடைய டீம் வந்து நாங்கள் ஒரு அதை மிக்ஸ் பண்ணி நாங்கள் இதுவரை நான் முழுமையாக கேட்கல அதனால டீம் கொஞ்சம் ஞாபகம் அதனால தான் கண்டிப்பாக நாங்கள் பாடி காமிக்கிறோம் சரிங்களா அந்த ஆடியோ ரிலீஸ் முடிச்சவங்க நாங்கள் வந்து பாடி காமிச்சிடலாம்

அது இங்கே கோயம்புத்தூரில் பண்ணுறது மிகப்பெரிய சந்தோஷம் எங்களெல்லாம் ஒரு பிக்னிக் கூட்டு வர மாதிரி மொத்த டீமே இங்கே கூப்பிட்டு வந்துருக்குறாங்க அது ஏன்னா ஒரு காலேஜ் ரீயூனியன் மாதிரி காலையில் ஏர்போர்ட்டில் ஆரம்பித்த சந்தோஷம் அப்படியே இன்னைக்கு நாலு பூரா இருந்துக்கிட்டே இருக்கு அதோடய உச்சத்தை தான் இப்போ உள்ளே பார்க்க போகிறோம் உங்கள் எல்லோரையும் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ நைன்டி சிக்ஸில் வந்து கரெக்டான டைமில் கொடுத்துருக்காரு

ஏறும்போதே வந்து படத்தை பற்றி பெருசாக பேசாதீங்க ரிவீல் பண்ணாதீங்கன்னு சொல்லி ப்ரெஷர் போட்டுருந்ததுனால என்ன ஃப்ளோவில் பேசுறதுனே தெரியல பட் ஸ்டில் யூஸ் வாண்ட் டு சே அ பிக் தேங்க்ஸ் டு டூ டி என்டர்டைன்மெண்ட் சூர்யா சார் அண்ட் ராஜ் ராஜேக்கர் சார் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஆர் கிவிங் இட் இஸ் அமேசிங் ஆப்பர்ச்சுனிட்டி டு ஒர்க் இன் திஸ் ஃபிலிம் மூவியாக தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் ஒர்க் பண்ணது அண்ட் அதெல்லாம் சொல்லி எதிர்பார்ப்பாக இருக்கேன் நீங்களும் இப்போ படத்தை பற்றி பேசுகிறது வந்து எது சொன்னாலுமே ரொம்ப வேல்யூ இருக்குன்னு நினைக்கிறேன் ஸோ ஆடியன்ஸ் முடிச்சோன்னே கண்டிப்பாக படத்தை பற்றியும் நிறையா எல்லாருமே டெக்னீஷியன்ஸ் பேசுவாங்க கண்டிப்பாக நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுறோம் இப்போதைக்கு நன்றிக்காக என்ன சொல்ல தெரியல நன்றிக்கு ப்ளஸ் ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லாருக்குமே என்னுடைய பெரிய நன்றி கிழங்க வணக்கங்கள் தேங்க்யூ ஸோ மச் டிபி மையாவின் இசை வெளியிட்டபா இந்த உங்களை சந்திக்கையில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ஆக்சுவலி இந்த டைரக்டர் பிரேன் கூட இது என்னுடைய ரெண்டாவது படம் ஃபஸ்ட்டு வந்து நைன் சிக்ஸ் படம் இது ரெண்டாவது படம் இந்த படம் வந்து நிறைய நஸ் மூமெண்ட்ஸ் மோமென்ட்ஸ் எங்களுக்கு இருக்கும் இந்த படம் பார்க்குற எல்லாருக்குமே வந்து அவனுடைய அந்த ஃப்ரெண்ட்ஸு அந்த சொந்த ஊர் அவங்க நிறைய விட்டுட்டு ஊருக்கு வந்திருப்பாங்க இல்லையா ஸோ அந்த விஷயம் எல்லாமே திரும்ப நேரம் வரும் ஸோ அது உங்களுக்கு வந்து ரொம்ப இமோஷனலாக கனெக்ட் ஆகும் அது மட்டும் இல்லாமல் அந்த படம் விஷயலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸோ இது வந்து ஒரு இமோஷனலாக கனெக்ட் ஆகப்படும் அது நிச்சயமாக நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க செப்டம்பர் டுவெண்ட்டி செவன் ரிலீஸ் ஆகுது சின்ன தேட்டர்ல பாருங்க வணக்கம் வணக்கம் ப்ரொடக்ஷன்ல மெய்யழகன் திரைப்படத்துல இன்னைக்கு ஆடியோ லான்ச்ல இருக்கும் அதுவும் கோவை மாநகர்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கு இது ரொம்ப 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 எதிர்பார்த்த ஒரு திரைப்படம் டூடியோடையும் இணைஞ்சு இது மூணாவது நாலாவது படம் பண்ணிட்டு இருக்கேன் அண்ட் பிரேம் சருடைய அடுத்த திரைப்படம் நைன்டி சிக்ஸ்ல அவரோட இணைஞ்சு ஒர்க் பண்ணேன் சோ இது வந்து அடுத்த வாய்ப்பு அவரோட இணைஞ்சு ஆஹ் ஒர்க் பண்றது நைன்டி சிக்ஸ் நீங்க பாத்து இருப்பீங்க சோ உங்களுக்கு தெரியும் அவருடைய ஸ்டைல் அவருடைய ஸ்டோரி டெல்லிங் எப்படி இருக்கும் அப்படிங்கறது ரொம்ப மனதை மெகிழ வைக்கும் மனதை தொடும் உருக வைக்கும் ஒரு மாதிரி அது என்னன்னு புரியாத ஒரு எமோஷன் கொடுக்கக்கூடிய ஒரு ரைட்டர் அண்ட் டைரக்டர் அவர் சோஹ் நைன்டி சிக்ஸ் நம்ம எல்லாருக்குமே அது ஒரு வெரி க்ளோஸ் டு குயோஷல் ஹார்ட் மூவி ஸோ கண்டிப்பாக மெய்யணும் அந்த கேட்டகரியில் தான் வரும் ஏன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பான ஒரு இமோஷனை வந்து அவர் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காரு அண்ட் நிஜமாக அந்த ஸ்கிரிப்ட் முழுக்க நான் படித்தப்போவே அது ரொம்ப நெகிழ்வாகவே இருந்தது ஸோ அந்த நெகிழ்வு வந்து கார்த்தி அரவிந்த் சார் சோல் இந்த மாதிரி ஆக்டர்ஸ் வச்சு அது திரையில பெரிய திரையில பார்க்கும் போது கோவிந்த் பசந்தாவுடைய சோல்ஃபுல் அது பெரிய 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 ட்ரீட்டா இருக்க போது நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ்காக ஈகலி வெயிட்டிங் அண்ட் இன்னைக்கு இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுடைய ஹீரோ கோவிந்த் வசந்தாக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் டி சப்போர்ட் ஆ மூவி அண்ட் கண்டிப்பாக நீங்கள் இது ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி மனசுக்கு ரொம்ப க்ளோஸாக வச்சுக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக அவையும் தேங்க்யூ

தியேட்டர்ஸில் போய் அந்த படம் பாருங்கள் என்ஜாய் பண்ணுங்கள் சாங்ஸும் என்ஜாய் பண்ணுங்கள் அண்ட் ஃபீலிங் என்ஜாய் பண்ணுங்கள் ஆல் தி வெரி பெஸ்ட் தேங்க் யூ